ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் ரூபா கிங்ஸ்டன் பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி என்னென்னா, இன்னைக்கு மார்னிங்கே நேரத்துக்கு எழும்பிட்டாங்க. என்னன்னு தெரில, மழை மட்டும் தான் வரல. நேரத்துக்கு எழும்பி வீட்டில் சமையல்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ நம்ம சும்மா சும்மா இருக்கிறோம்னு சொல்லிட்டு எழும்பின உடனே ஃப்ரெஷ்அப்லாம் ஆகிட்டு எடுத்துக்கிட்டு வாட்டர்மெலன் ஜூஸ் வைக்கலாம்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர், நம்ம ரொம்ப நெருங்கிய நண்பர் வந்து தந்தாங்க. ஸோ அவங்க என்னென்னா, அவங்க மூலம் அந்த வாட்டர்மெலன் ஜூஸ் கட் பண்ணி கட கட கடன்னு கட் பண்ணி எடுத்துகிட்டு ஜூஸ் போடணும்னு சொல்லிட்டு மார்னிங் அப்புறம் ஃப்ரெஷ்அப்பாக இருக்கும். மார்னிங் வந்து <clears throat> நம்ம ஸ்விக்கி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே சொல்கிறேன், டெலிவரி பாய்ஸு, வெளியே ஒர்க் பண்ணவங்க, மார்க்கெட்டிங் எல்லாருமே அந்த ஃப்ரெஷ்அப்பான இந்த ஃப்ரூட்ஸ் ஐட்டங்களை சாப்பிடுங்க. தேவையில்லாத ஜூஸு அதெல்லாம் போட்டு இது பண்ணிகிட்ருக்காங்க, இந்த கெமிக்கல் கொக்கோகோலா இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதுக்கு பதிலாக இந்த மாதிரியான ஃப்ரூட்ஸ் வந்து சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த நம்ம <clears throat> போட்டுடலாம்னு சொல்லி மிக்சியில் போட்டாச்சு. கிர் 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 கிர்னு அடிக்கும். வாட்டர்மெலன் ஜூஸில் வந்து என்றைக்குமே வந்து மிக்சியில் அடித்த பிறகு நம்ம கடிக்கிற, நம்ம நார்மலாக சாப்பிடும் போச்சுல வேறு. ஸோ மிக்சியில் போட்டு அடிக்கும் போச்சுல ஒரு ஸ்பூன் மட்டும், ஒரு டீஸ்பூன் மட்டும் நீங்கள் வந்து சுகர் ஆட் பண்ணிடுங்க. அது உங்களுக்கு சுகர் கொஞ்சம் இதாக இருக்கும். ஓகே ஆயிடுச்சு. ஸோ அதை கப்பில் மாற்றிட வேண்டியதான். கப்பில் மாற்றிக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம ஜூஸை குடிக்க வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி டெய்லியான ஹெல்த்தியான ட்ரிங்க்ஸ் அதை சாப்பிட்டுடுங்க. ஓகே, உங்களிடம் விடைபெறும் உங்கள் RK. பாய்.